இயற்பகை முனிவா ஓலம், செயற்கரு செயல் செய்த வீரனே ஓலம் அப்படின்னு ஒரு குரல் கேட்கிறது. இயற்பகைக்கு இப்போ ஒரு நடுக்கம். திரும்ப யாராவது எதிர்க்க வந்துட்டாங்களா? முனிவர் அப்படின்னு யாரை எப்ப நாம சொல்லுவோம்? எல்லாவற்றையும் துறந்து எதுவுமே எனக்கு வேண்டாம் என வாழ்பவர்களைத்தான் முனிவர் அப்படின்னு சொல்லுவோம். இயற்பகைக்கு முனிவர் என்கின்ற ஒரு பட்டம் கிடைக்கிறது. செயற்கரும் செயல் செய்த தீரனே அப்படின்னு குறிப்பிடுகிறார் சிவபெருமான். இப்ப இந்த மனைவியினுடைய பெருமையை எந்த இடத்துல சிவபெருமான் தூக்கி நிறுத்துகிறார் அப்படின்னா, இப்ப இவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது. சிவபெருமான் என்ன சொல்லி இருக்கணும்? சிவலோகத்திற்கு உன்னோடு மனைவியையும் அழைத்து கொண்டு வா அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனா சிவபெருமான் என்ன தெரியுமா சொன்னார்? மனைவியோடு நீ சிவலோகத்திற்கு வருவாய் அப்படின்னு அருளினார். இவர் செய்த தொண்டை காட்டிலும் அவருடைய மனைவி தன்னுடைய கணவரினுடைய சொல்லை கேட்டு அவர் வழியில் நடக்க வேண்டும் அப்படின்னு நின்ற அந்த நிலை இருக்கு பாருங்க. அந்த நிலைதான் இயற்பகை நாயனாரினுடைய புகழையும் பெருமையையும் தூக்கி நிறுத்தியது. அதனை சிறப்பிக்கும் விதமாகத்தான் சிவபெருமானே வந்து மனைவியுடன் நீ சிவலோகத்திற்கு வா அப்படின்னு அருள் செய்தார். அப்படின்னா எப்பேற்பட்ட தொண்டினை இயற்பகை நாயனாரினுடைய மனைவி அவருக்கு செய்திருக்க வேண்டும்.